நண்பர்களே, உங்களின் வாழ்க்கை திசை மாறப்போகும் நேரம் வந்திருக்குது. பிரபஞ்சம் இந்த ஓர் குறியை உங்களுக்கு அனுப்பியிருக்கு. இந்த ஒரு வாக்கியம் கேட்ட உடனே உங்க இதயத்துக்குள் ஏதோ ஒரு அலைபேயாக்கி எழுந்ததா? அது சாதாரணம் அல்ல. அது உங்க விதி உங்களை தொட முயற்சிக்கிற தருணம். நண்பர்களே, வாழ்க்கையில சில நேரங்கள் இருக்கும், கண்களுக்கு தெரியாம, காதுகளுக்கு கேட்காம, ஆனாலும் இதயத்துக்கு தெளிவா புரியிற சில சத்தங்கள். அந்த சத்தம் நம்மை மறந்து போன உண்மைக்கு அழைக்கிற சத்தம். அந்த சத்தம் நீங்க பிறந்ததற்கான காரணத்தை நினைவூட்டுற சத்தம். அந்த சத்தம் பிரபஞ்சம் உங்களோட பேசுற சத்தம். உண்மையா சொல்றேன் நண்பர்களே, வாழ்க்கை திசை மாறப்போகும் முன்னாடி ஒரு மர்மமான அமைதி நம்மை சூழும். எதுவும் காரணம் இல்லாம நம்மளை எல்லாவற்றிலிருந்தும் பிரிச்சு வைக்கும். நம்மளை நாமே தனியாவிடும். அந்த தனிமை தண்டனை இல்ல, அது தயாரிப்பு. ஏன்னா பிரபஞ்சத்திற்கு ஒரு விதி இருக்கிறது. பெரிய மாற்றங்கள் வரப்போற நேரத்துல உங்களோட நெரிசலை குறைத்து உங்களின் உள்ளத்தையே மட்டும் முன் நிறுத்தும். ஏன்னா அப்போது தான் நீங்கள் கேட்கும்படி இருக்கும், நீங்க உணரும்படி இருக்கும், நீங்க புரிந்து கொள்ளும் நிலையில் இருப்பீர்கள். நண்பர்களே, இந்த நாட்களில் உங்களோட மனசு ஏன் எதிர்பாராத மாதிரி நடக்குது தெரியுமா? ஒரு நாள் நிம்மதி, மறுநாள் குழப்பம். சில நேரம் பலம், சில நேரம் தளர்ச்சி. இதெல்லாம் ஒரு சின்ன சிக்னல். நீங்க ஒரு பெரிய மாற்றத்துக்கு முன்னாடி இருக்கிறீங்கன்னு சொல்ற சின்ன சின்ன நடைகள். பிரபஞ்சம் ஒரே நேரத்துல ரெண்டு வேலைகள் செய்வது உங்களுக்கு தெரியுமா? ஒன்னாவது, உங்களை பழைய பாதையிலிருந்து அப்புறப்படுத்தும். இரண்டாவது, புதிய பாதையை திறக்கும். ஆனா அந்த இரண்டு பாதைகளுக்குள்ள இருக்கும் இடம், அந்த நடுக்க இடம், அதுதான் தற்போது நீங்க நின்றிருக்கும் இடம். இதுதான் உங்கள் வாழ்க்கை திருப்பு முனை. நண்பர்களே, இந்த மாற்றத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் மாறும். சிலர் விலகுவார்கள், சில கதவுகள் மூடும், சில நினைவுகள் வலிக்கும், சில வழிகள் தடைபடும். ஆனா அதெல்லாம் தோல்வி இல்ல, அது சுத்திகரிப்பு. புதிய வாழ்க்கையை வரவேற்க பழைய பாரத்தை விடணும். பிரபஞ்சம் அதே செய்யுது. உங்களுக்குள்ள நெரிசல் அதிகமா இருக்குதா? உங்க மனசு ஒரு காரணமும் இல்லாம அதிர்ச்சி அடிக்குதா? உண்மையா சொல்றேன், இது பயப்பட வேண்டிய அறிகுறி அல்ல, இது ஒரு விழிப்பு. உங்கள் உள் சக்தி, உங்கள் உண்மை வாழ்க்கை, உங்கள் எதிர்கால வெற்றியின் வாசல் நெருங்குது என்பதற்கான அழைப்பு. நண்பர்களே, ஒரு ஆன்மா முன்னேறும் போது முதல் அடையாளம் என்ன தெரியுமா? வெளி உலகம் மாற ஆரம்பிக்கும். சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில திடீர்னு அமைதியும் தனிமையும் அதிகரிக்கும். சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்கள் நடக்கும். நீங்க இதை பெரும்பாலும் துரதிர்ஷ்டம் என்று நினைப்பீர்கள். ஆனா உண்மையில் அது ஆசீர்வாதத்தின் முன் சிக்னல். பெரிய ஆசீர்வாதம் வருவதற்கு முன் பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையை சுத்தம் செய்யும். மிஞ்சியதை அகற்றும், சரியாததை விலக்கும். இழப்புகளாக தோன்றும் பல நிகழ்வுகள் உங்கள் வெற்றிக்கான அடித்தளம். நண்பர்களே, இது சாதாரண நேரம் அல்ல. உங்களின் வாழ்க்கை திசை மாறப்போகும் நேரம். பிரபஞ்சம் இதுதான் சரியான தருணம் என்று முடிவு செய்திருக்கிறது. அது உங்களுக்கு ஒரு ரகசிய குறியை அனுப்பியுள்ளது. அந்த குறி உங்கள்கிட்ட வந்து சேர்ந்திருக்கிறது நண்பர்களே. ஆனா அதை எப்படி உணரணும்? அது வாழ்க்கையை எப்படி மாற்றுது? அதுதான் இப்போ சொல்ல போற ரகசியம். பிரபஞ்சம் ஒரு விஷயம் செய்யும், நீங்க தயாரா இல்லையா என்று முதல் பார்க்கும். உங்கள் உள்ளத்தில் சோர்வு, குழப்பம், பயம், விரக்தி திடீர்னு அதிகமா வர ஆரம்பிச்சதா? நண்பர்களே, அதை பலர் துரதிர்ஷ்டம் என்று நினைப்பார்கள். ஆனா அது துரதிர்ஷ்டம் அல்ல. அது உங்களுக்குள் வேறு ஒரு சக்தி விழித்தெழுற சத்தம். உங்கள் வாழ்க்கையை முழுவதும் பார்த்தால் நீங்க சில நேரம் மிகவும் வலிமையா இருந்தீங்க. சில நேரம் பல காரணங்களால தளர்ந்துட்டீங்க. ஆனா இப்போ நீங்கள் உணர்ற அந்த மாற்ற உணர்வு, அது இல்லாமலே நீங்க புதிய பாதையில செல்ல முடியாது. நண்பர்களே, பிரபஞ்சம் ஒரு குறியை அனுப்பும்போது அது எப்போதுமே மூன்று வழிகளில் வரும். முதல் குறி, உங்களின் உள்ளம் திடீரென உங்களை அழைக்கும். சிலர் இதுக்கு நினைவு மாற்றம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையில் அது உங்கள் ஆன்மா உங்கள் வாழ்க்கைய வேறொரு திசைக்கு கேண்டு போகும் ஆர்வத்தில் எழுந்து நிற்கிற தருணம். எதுவும் காரணம் இல்லாம நான் வேற வழி போகணும், என் வாழ்க்கை இது போல இருக்கக்கூடாது, நான் இன்னும் பெரியதுக்கு பிறந்தவன் பிறந்தவள் திடீர்னு தோன்றும். அந்த உணர்ச்சியே பெரிய மாற்றத்தின் முதல் கதவு. இரண்டாவது குறி, சிலர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக ஆரம்பிப்பார்கள். நீங்க அவங்க கிட்ட எதுவும் கேட்கல, எதுவும் சொல்லல. ஆனா காரணமே இல்லாம சிலர் தூரம் போய்விடுவார்கள். சில தொடர்புகள் நின்றுவிடும். சில உறவுகள் சுமையாக தெரிய ஆரம்பிக்கும். இதையும் பலர் தவறா புரிஞ்சுக்குவாங்க. ஆனா அது நீங்க தனிமையா ஆகிறதுக்கால, நீங்க முன்னேறும் பொழுது உங்களை பின்னாக்கி இழுத்து சென்று கொண்டிருக்கும் சில கைகள் பிரிந்து செல்ல வேண்டியதால் தான். மூன்றாவது குறி, உங்களுக்கு தெரியாம சில நல்ல கதவுகள் மெதுவாக திறக்க ஆரம்பிக்கும். சின்ன சந்தர்ப்பம், சின்ன உதவி, சின்ன வாய்ப்பு, சின்ன நேர்மறை சிக்னல், இவையெல்லாம் திடீர்னு உங்க வாழ்க்கையில் பட்டு போகும் போல தோன்றும். அது வெறும் சரியான நேரம் அல்ல நண்பர்களே. அது பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லுற மெதுவான செய்தி. இப்பொழுது நீங்க வரும் பாதை சரி, பயப்படாதீங்க.
நண்பர்களே, நிறைய பேர் வாழ்க்கை மாற்றத்துக்கான வழி மட்டும் பார்க்கறாங்க. ஆனா அந்த வலியின் பின் நிற்கிற ஒளிய கவனிக்க மாட்டாங்க. உங்க வாழ்க்கை இப்போ குழப்பமா தெரிஞ்சாலும், நீங்க சந்திக்கிற பிரச்சனைகள் அதிகமா இருந்தாலும், நீங்க தாங்குற மன அழுத்தம் எவ்வளவு இருந்தாலும், உண்மையில் ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்குது. உங்கள் பழைய வாழ்க்கை முடிந்து கொண்டிருக்குது. புதிய வாழ்க்கை பிறந்து கொண்டிருக்குது. அந்த நடுவுல இருக்கும் உணர்ச்சி தான் இப்போ நீங்க அனுபவிக்கிறது. பிரபஞ்சம் அனுப்பிய அந்த ஒரு குறியை நீங்க கவனிக்கணும். அது எப்போதும் பெரிய சத்தமா வராது. மெல்லிய அதிர்வாக வரும். காதுக்கு கேட்காது, ஆனா இதயத்துக்கு கொட்டும். நண்பர்களே, உங்களின் வாழ்க்கை பாதை மாறப்போகுது. இந்த முறை அது சாதாரண மாற்றம் அல்ல. உங்களுக்காக பல காலம் தயாராகி வந்த மாற்றம். உங்க சிரிப்பும் உங்க அழுகையும் உங்க போராட்டங்களும் எல்லாத்தையும் கண்காணிச்சபடி பிரபஞ்சம் எழுதின மாற்றம். இந்த மாற்றம் எளிதா தொடங்காது. ஆனா தொடங்கிய பிறகு நீங்க மாற மாற உங்க வாழ்க்கையே புதுசா காண போறீங்க. எதையும் பயப்படாதீங்க நண்பர்களே. நீங்க இப்போ நிக்கிற இந்த நிலையிலிருந்து ஒரு புதிய ஒளி, ஒரு புதிய அமைதி, ஒரு புதிய வாழ்வு உங்க வாழ்க்கைக்குள் வரப்போகுது. இதுவே பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பிய குறியின் உண்மை அர்த்தம். நன்றி.